ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் நண்பன் karaikudi SINGAM SSK. இன்றைக்கி கிறிஸ்மஸ் டே லீவுங்கிறதுனால ஸோ நான் என் ஃபேமிலி எல்லோரும் ரஸ்தாவுக்கு அடுத்து இருக்கிற கோட்டை முனீஸ்வரர் கோயிலுக்கு போயிருந்தோம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே வாங்க, எவ்வளோ வெறும் குரங்கு, எவ்வளோ குரங்கு இருக்கு பாருங்க, வானரங்கள். ஸோ இதை பார்த்தீங்கன்னா நாங்கள் போயிட்டு கையில் வந்து ஆக்சுவலாக நாங்கள் போயில பிஸ்கட்ஸு முறுக்கு எல்லாம் வாங்கிட்டு போனோம். போய் அதை கொடுக்கறதுக்குள்ளே எங்களை ஒரு வழிப்படுத்தி பண்ணிருச்சு. ஒரு சாமியை கும்பிட்டு எல்லாத்துக்கும் வந்து பிஸ்கட்லாம் கொடுத்துட்டு, இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கேங் லீடர் இருக்கா, the king of the monkeys. இந்த ஏரியா மங்கீஸ்க்குலாம் ஒரு கிங் ஒருத்தர் இருப்பார். பார்த்து சொல்ல நல்லா பெருசு, ஒன்றை விட அது ஒன்று விட வந்து வாங்கி திங்க விடாது. அதான் வரட்டுது பாருங்க. அதான் இது குட்டி, பெருசு ஒன்று இருக்கும், காமிக்கிறேன். அந்த அங்கே ஓடுது பாருங்க. ஸோ ஒன்று விடாது, எல்லாம் எதுவும் வாங்கிட்டு தான் ஏதாவது குரங்கு வந்து வாங்கிச்சுன்னா விரட்டி விரட்டுன்னு விரட்டி கொண்டு வரும். அப்புறம் ஒரு வழியாக எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு கோட்டை முனீஸ்வரர் ஐயா அவர்களை வணங்கிட்டு வந்தோம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எல்லோரும் karaikudi வட்டாரத்தில் இருக்காங்க, மேக்ஸிமம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் கோட்டை முனீஸ்வரர் ஐயா அப்படிங்கிறது எவ்வளோ ஃபேமஸ் அப்படிங்கிறது. ஸோ தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன், உங்களுக்கு இந்த மாதிரி ஹாலிடேஸ் கிடைக்குது அப்படின்னா அதில் யூஸ்ஃபுல்லாக ஒரு பயனுள்ளதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் தயவுசெய்து கோயில் இந்த மாதிரி கோயிலுக்கு போங்க. நல்லா இயற்கையோடு இயைந்த கோயில், அருமையாக இருக்குது. ரொம்ப பீஸ்ஃபுல்லாக அமைதியாக நல்லா சுற்றி பார்க்கும்போது நல்லாயிருக்கு. நல்லா ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ போய் சாமி கும்பிட்டு வாங்க. ரொம்ப பழமை வாய்ந்த கோயில், karaikudiயில் ரொம்ப ஃபேமஸான கோயிலும் கூட அது. மேக்ஸிமம் karaikudi வாழ் மக்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்க போய் வாங்க. ரஸ்தா தாண்டி ஒரு ITI institute ஒன்று வரும். அந்த வழியில் நேராக போனீங்கன்னா ஐயா கோட்டை முனீஸ்வரர் ஐயா கோயில் வரும். அவர்களை வணங்கிவிட்டு வரலாம். குழந்தைகளுடன் சென்று மகிழக்கூடிய ஒரு அருமையான இடம். சென்று வாருங்கள். வாழ்க வளமுடன். கோட்டை முனீஸ்வரர் ஐயா அவர்களுடைய அருளால் அனைவரும் நலமுடன் வாழ்வோம். நன்றி.